என் தங்க பிள்ளையே, உன் விதியை நினைத்துதானே இத்தனை காலமாக மன வருத்தத்தோடு இருந்தாய். நானோ ஒருவரை தேடிக்கொண்டு இருக்கின்றேன் அப்பனே. ஆனால் அவர் என்னை நிராகரித்து விட்டல்லவா அங்கு சென்று கொண்டு இருக்கின்றார் என்று உன் மனம் அங்கு தீராத கவலையோடு இருந்து கொண்டு இருந்தது. இப்பொழுது அந்த வருத்தங்களின் காயங்களையும் நான் அங்கு காணாமல் போக செய்ய போகிறேன். என்ன சொல்கிறேன் தெரியுமா? நீ யாருக்காக காத்திருந்தாயோ இப்பொழுது அவரை உனக்காக காத்திருக்கும் நிலையை உருவாக்கப் போகிறேன். உன்னை யார் ஒருவர் நிராகரித்தாரோ அவர் உன்னை இப்பொழுது தேடி வந்து நான் தெரியாமல் செய்து விட்டேன் என்று மன்னிப்பு கேட்கும் தருணத்தை உருவாக்கப் போகிறேன். எந்த சூழ்நிலை உனக்கு பாதகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ உனக்கு ஏற்றாற்போல் உன் நிலையை மாற்றுவதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து இருக்கும் பொழுது இனி ஏனும் மனம் தளர்ந்து விடாதே. எந்த ஒரு செயல் உன் மனதை பாதிப்படைய செய்தது என்று நான் புரிந்து விட்டேன். நீயோ நினைக்கின்றாய், இந்த அப்பனானவன் நம் அருகில் இருந்து கொண்ட பிறகும் இவ்வளவு பெரிய ஆபத்திற்கு நாம் காரணமாகிவிட்டோமே என்று. என் தங்கமே, அந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ எவ்வளவு பெரிய மாற்றத்தை சந்தித்திருக்கின்றாய் என்று உனக்கு புரிகிறதா? வாழ்க்கையின் யதார்த்தத்தை உனக்கு தெளிவடைய செய்திருக்கின்றேன் என்று புரிகிறதா? அதற்காகத்தான் இந்த சின்ன விஷயத்தை நான் அனுமதித்திருக்கின்றேன். நீ அதை பாரமாக நினைத்தால் மட்டும்தான் அது பாரமாக இருக்கும். எல்லாவற்றையும் தாண்டி அது உனக்கான வாழ்க்கையில் பெரும் சுமையே இருக்கிறதோ என்று நினைத்து விடாமல் அதை என் அப்பன் தந்திருப்பது அவரே எடுத்துக்கொள்வார். நிச்சயம் இதிலிருந்து மீண்டு எனக்கான வாழ்க்கையை நான் பெறுவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த வெற்றி உன்னை தேடி வரும் என்று நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த வெற்றியை தேடி வரச் செய்வதற்காக நான் வந்தே விட்டேன். மனமாறலாம், தடமாறலாம், ஆனால் நீ எடுத்துக்கொண்ட இலக்கிலிருந்து மட்டும் மாறிவிடாதே. என் பிள்ளையே, தொடர் துன்பத்தாலும் துயரத்தாலும் என் வாழ்க்கை நிலையை நான் அடுத்தது எப்படி கொண்டு செல்ல போகிறேன் என்று என் பிள்ளைகள் தீராத மனக்கவலையோடு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ கலங்காதே. முன் மன வருத்தத்திற்கு தீர்வு சொல்லத்தானே இந்த சாயப்பன் நான் வந்து இருக்கின்றேன். எது உன்னிடத்தில் உனக்கான விஷயத்தை அங்கு தெளிவாக இருக்க செய்ய போகிறது என்பதை முதலில் நீ முடிவு பண்ணிக்கொள். எந்த வெற்றியை நோக்கி உன் பயணம் சென்று கொண்டு இருக்கின்றது என்பதில் உறுதியாக இரு. தீர்க்கமாக என்னை நம்பு. மேலும் மேலும் சோதனை மட்டும்தான் வருகிறதோ என்று எண்ணிக்கொள்ளாது.
நீ கேட்ட இன்பத்தோடு தான் நான் உனக்காக தேடி வந்திருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. சில சில மாற்றங்கள் உன் மனதை புண்படுத்தி கொண்டு இருக்கலாம். சில உறவுகள் உன் வாழ்க்கையை வசந்தமாக்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து கொள். ஏனென்றால் நீயோ நினைக்கலாம், எனக்கு இன்பம் மட்டும் வந்து கொண்டு இருந்தால் போதுமென்று. என் தங்கமே, அந்த இன்பத்தையும் அந்த வாழ்க்கையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் சில உறவுகளை இழக்க வேண்டியதும் நேரிடுகிறது என்று உன் மன வருத்தம் எனக்கு புரிகிறது. ஆனால் அந்த வருத்தத்தை சற்றே பொறுத்துக்கொள். ஏனென்றால் இந்த பிரிதலில் உனக்கான புரிதலை வளரச் செய்வதற்குத்தான் இந்த பிரிதலையும் நான் அனுமதித்திருக்கின்றேன். இனி அத்தனை கஷ்டத்தையும் தாண்டி, அத்தனை கவலையையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். எவ்வளவு காலம்தான் இப்படியே இருப்பது என்று நீ சிந்திக்காதே. எத்தனை காலங்கள் இருந்தாலும் சரி, நீ உனக்கான வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதில் நீ தெளிவாகவே இரு. உன் வெற்றி பெரிதாக இருக்கும் பொழுது நீ அங்கு கஷ்டப்படுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். யார் ஒருவர் பிரச்சனையை எதிர்கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் அந்த கஷ்டத்தின் தன்மையை புரிந்து கொண்டு செயல்படுவதற்கும் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தானே எந்த தடைகள் வந்தாலும் சரி, யார் தடுத்தாலும் சரி, இங்கு வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு வெற்றியாளரின் பின்னால் எவ்வளவு ஏக்கங்கள் இருக்கிறது, எவ்வளவு அவமானங்கள் இருக்கின்றது, எவ்வளவு துரோகங்கள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் கண்டுவிட்டு இதையெல்லாம் இழந்தால்தான் எனக்கு வெற்றி வேண்டுமென்றால் எனக்கு அப்படி ஒரு வெற்றி வேண்டவே வேண்டாம் என்று நினைத்து விடாதே. என் பிள்ளையே, இழப்புகளுக்கு பின்னால் பல விஷயங்கள் உனக்காக காத்திருக்கிறது என்றால் அது நீ ஏற்றுக்கொள்ள முடியாததாகத்தான் இருக்கும். ஏனென்றால் எனக்கு மிகவும் பிடித்ததையல்லவா நான் இழக்க நேரிடும் என்று நீ சிந்திக்கிறாய். ஆனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கு பிடித்தது என்பதை விட உன் அருகில் இருப்பதற்கு அங்கு தகுதி இல்லை என்றே நினைத்துக்கொள். சில விஷயங்களை மனம் போன போக்கில் விட்டு விடலாம். சில விஷயங்களை இந்த அப்பனின் காலடியில் பொறுப்பில் விட்டுவிடு. காலமும் நேரமும் சூழ்நிலையிலும் மாறும் பொழுது உனக்கு வேண்டியது உன்னை தேடி தானாகத்தான் வரும். அது உன்னை விட்டு எவ்வளவு தூரத்திற்கு சென்றாலும் அப்படித்தான் இப்பொழுதும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் காயப்படுத்தியவர்களும் விட்டு விட்டு சென்று விட்டார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் அவர்களே நம் வாழ்க்கையாக மாறிக்கொண்டு இருக்கலாம். இது காலத்தின் விதியிலிருந்து நாம் யாரும் தப்பித்து கொள்ள முடியாது அல்லவா? வாழ்க்கையின் மாற்றங்கள் யாருக்கு எப்படி மாறும் என்றே தெரியாத பொழுது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய், எதை நினைத்து கலங்குகிறாய்? என் தங்க பிள்ளையே, உன் மனம் என்னும் விதியில் நான் உனக்கு என்னென்ன வாழ்க்கையின் வரமை தர வேண்டுமோ அதை தருவதற்காக வந்திருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் அங்கு வருத்தப்படாதே. நடப்பது யாவையும் பார்த்து பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். எல்லா விஷயத்திலும் என் பிள்ளைகள் தாண்டி ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டி விட்டார்கள். இனி வெற்றிக்காகத்தான் இந்த போராட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வெற்றியை தேடி உன் கையில் ஒப்படைக்கும் தருணத்தை நான் குறித்துவிட்ட பிறகும் அது நடக்குமோ இது நடக்குமோ என்று யோசிக்காதே. எது நடந்தாலும் இது என் சாய்தேவன் எனக்காக அருளியது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு நிரந்தரமாக்க வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பத்தை எடுத்து நிம்மதியான பெருவாழ்வை தருவதற்கு நான் இருக்கும் பொழுது எனக்காக யாருமே இல்லையே என்று மட்டும் நீ சிந்தித்து விடாதே. உனக்கு ஆறுதல் சொல்ல மட்டுமல்ல, உனக்கு துணையாக நான் வந்து இருக்கும் பொழுது, உனக்கு தெய்வ வாக்காக நான் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது, நான் சொல்கின்ற பாதையில்தான் நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். நான் வகுத்த திட்டத்தில்தான் உன் எண்ணங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. உன் முடிவை நீ எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய் என்று எண்ணாதே. உன் எண்ணத்தின் வடிவிலே நான் உனக்குள்ளே இருக்கும் பொழுது உன் முடிவை உனக்கு பதிலாக நான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் தங்கமே, எதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் முதலில் தெளிவாகவே இரு. உன் வெற்றிக்கான இந்த தருணமானது உன் வாழ்க்கையை அங்கு மாற்றி அமைக்கத்தான் போகிறது. எந்த ஒரு தருணத்திற்காக காத்திருந்தாயோ அந்த தருணம் உன்னை தேடி வந்து விட்டது. நல்லதுதான் நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.